அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தேவர் ஜெயந்தியெல்லாம் சிறப்பாக கொண்டாடிட்டு வருவீங்க. ஊர்களில் முளைப்பாரி எடுக்கிறது, பால்குடம் எடுக்கிறது போன்ற பல நிகழ்ச்சிகளை வந்து தொடர்ந்து நடத்தி கொண்டு வருவீர்கள். ஐயாவோட சிலைக்கு வந்து சிறப்பாக வந்து நீங்கள் வந்து தொடர்ந்து பூஜை நடத்தி தேவர் ஜெயந்தி விழாவை சிறப்பாக கொண்டாடி கொண்டு வருவீர்கள். பல ஊர்களையும் அதற்கு ஆயத்தமாகி கொண்டு வருவீர்கள் அப்படிங்கிறத நான் நன்கு அறிவேன். ஸோ அனைவருக்கும், உலகத் தமிழர்கள் அனைவருக்கும், ஏன் ஒட்டுமொத்த இந்தியர்களுக்குமே தேவர் ஜெயந்தி விழா, 118வது தேவர் ஜெயந்தி விழா நல்வாழ்த்துக்கள். தேவர் அவர்கள் ஒரு தேசிய தலைவர். இந்த சமுதாயத்தை சார்ந்தவர் தான் கொண்டாடணும், இந்த சமுதாயத்தை சேர்ந்தவர் தான் அவரை பற்றி பேச வேண்டும் அப்படி என்று எதுவுமே கிடையாது. அவரை அனைவருமே கொண்டாடலாம். தேவர் ஜெயந்தி விழாவில் அனைவருமே, அனைத்து தரப்பு மக்களுமே கலந்து கொள்ளலாம். ஏனென்றால் அவருடைய நோக்கமும் அவருடைய ஆசையும் அதுவாகத்தான் இருந்தது. பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய ஆசையே ஜாதி, மதம், மொழி, இனம் எல்லாம் கடந்து அனைவரும் இந்தியர்களாக, இந்திய நாடு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய வலிமையான ஒரு பாரத தேசமாக உருவாக வேண்டும். தேசம், இந்திய தேசம் அப்படிங்கிறது ஒரு வலிமையான தேசமாக கட்டமைக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய ஆசையாக இருந்தது. தேவர் அவர்கள் பற்றி படிக்கும்போது எனக்கு வந்து அவருடைய நாடாளுமன்ற உரை 1959ஆம் ஆண்டு பிப்ரவரி 19ஆம் தேதி அவர் நாடாளுமன்றத்தில் உரையாற்றினார். அந்த உரை வந்து நீங்கள் படித்தீங்கன்னா அப்படின்னா, அந்த உரையை நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா அது தேவர் யார் அப்படிங்கிறத உங்களுக்கு புரிய வைக்கும். ஏன்னா இங்கே இன்றைய தலைமுறைக்கு வந்து தேவர் யார் அப்படின்னா, இந்த தேவர் ஜெயந்திக்கு போகிறாங்க, ஜாதி கொடியை காட்டிட்டு போகிறாங்க, ஸோ நம்மளும் அதுக்கு போட்டியாக நம்ம ஒரு ஜாதி கொடியை காட்டிட்டு போகணும் அப்படிங்கிறத அளவில் தான் இன்றைக்கி வந்து இன்றைய தலைமுறைக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. தேவர் அவர்கள் அன்றைக்கு பேசின உரை என்ன, அவர் பேசிய பேச்சு என்ன, அவருடைய எண்ணம் எதுவாக இருந்தது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு பல உரைகள் அவரே நிகழ்த்தியிருக்கிறார். அவர் பேசின பேச்சுக்களே தெரிஞ்சுக்கலாம். குறிப்பாக அந்த நாடாளுமன்ற உரை 1959ஆம் ஆண்டு அவர் நாடாளுமன்றத்தில் ஆற்றிய அந்த உரை வந்து மிக சிறப்பான உரை. குறிப்பாக அந்த உரையை வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது அவர் என்ன சொல்கிறாரு, என்ன பேசுகிறார் அப்படின்னு பாருங்கள். ஐயா ஜனாதிபதி அவர்களின் தலைமை உரையின் மீது உரையாற்ற வேண்டிய இதே வேளையில் நான் நமது நாட்டின் வெளியுறவு கொள்கையையும் நமது காமன்வெல்த் கொள்கையையும் பற்றி நான் பேச விரும்புகிறேன். அது பேச வேண்டியது அவசியமும் கூட அப்படின்னு சொல்லி பேசுகிறார். அவருக்கு வந்து கொடுக்கப்பட்ட டைமே கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிடம் தான். அதில் வந்து அவர் ஆங்கிலத்தில் உரையாற்றியிருக்கிறார். அவர் ஒரு சமுதாய தலைவராகவோ, ஒரு குறிப்பிட்ட ஜாதிய தலைவராகவோ, ஒரு குறிப்பிட்ட வர்க்கத்தோட தலைவராகவோ அவர் இருந்திருந்தால் அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த 15 நிமிஷத்தில் அவர் அவர் சமுதாயத்திற்காக பேசியிருப்பார், அந்த ஜாதிக்காக பேசியிருப்பார், அவர்களுடைய பிரச்சனையை அந்த நாடாளுமன்றத்திற்கு கொண்டு சென்றிருப்பார். ஆனால் அவர் கொடுக்கப்பட்ட அந்த 15 நிமிஷத்துலையும் அவர் வந்து இந்தியாவோட வெளியுறவு கொள்கையை பற்றி பேசுகிறார், காமன்வெல்த்து அதில் இருக்கக்கூடிய பாசிட்டிவ் நெகட்டிவ் பற்றி பேசுகிறார். அவர் பேசும்போது காமன்வெல்த் கொள்கையை பற்றி அவர் பேசும்போது, இந்த காமன்வெல்த்தில் நம்மளோட பங்காளிகளாக இருக்கக்கூடிய நாடுகள் நமது நாட்டில் இருக்கக்கூடிய செல்வத்தையும் வளத்தையும் அவர்கள் பங்கிட்டுக் கொள்வதை அவர்களுடைய நோக்கமாக வைத்திருக்கிறார்கள், அவர்களுடைய ஆசையாக வைத்திருக்கிறார்கள். ஆனால் அதே நேரத்தில் இந்தியாவோட சுயாட்சியை அவர்கள் விரும்புவதில்லை, அதில் வந்து அவங்களுக்கு பெருசாக ஒன்றும் விருப்பம் கிடையாது அப்படிங்கிறதையும் அவர் வந்து அங்கே பேசுகிறார்.
அப்போ பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோட உரை வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். காமன்வெல்த் அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பை நீங்கள் உருவாக்கியிருக்கீங்க, ஆனால் அதில் இருக்கிற நாடுகள் வந்து இந்த தேசத்தோட வந்து சுயாட்சியை வந்து அவங்க மதிக்கிறதாக இல்லை, அதில் அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறத இந்தியாவோட வெளியுறவு கொள்கையும் சேர்த்து அவர் வந்து பேசுகிறாரு. அப்படிங்கிற போது அவருடைய சிந்தனை வந்து எந்த அளவுக்கு இருந்திருக்கிறார், அவர் எவ்வளோ பெரிய ஒரு தேசிய தலைவராக இருந்திருக்கிறார். தேசிய தலைவர் அப்படின்னா சும்மா சொல்கிறது இல்லை அப்படிங்கிறது அவருடைய நாடாளுமன்ற உரை வாயிலாக நமக்கு தெரிகிறது. அதன் தொடர்ச்சியாக அவர் பேசுகிற விஷயங்களை பாருங்கள். அகிம்சையை பற்றி பேசுகிறார். அகிம்சை அப்படிங்கிறது நம்ம பேசுவதிலையும் சிந்திப்பதிலையும் இருக்கக்கூடிய அகிம்சை நாம் செயல்படுத்தும் போது அதில் வந்து அகிம்சை இருக்கிறது இல்லை. இன்னைக்கு பல விஷயங்கள் எல்லாமே நம்ம அகிம்சையில் சாதிச்சிட்டோம், அகிம்சையில் சாதிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி தான் நிறைய பேர் அதை நிறுவுவதற்கு வந்து முயற்சி பண்ணுறாங்க. அதை தான் நம்ம உலக அளவில் இந்தியா வந்து அகிம்சையில் சாதிச்சுட்டு அப்படின்னு தான் கொண்டு போய் நிறுவுறாங்களே ஒழிஞ்சு, ஆனால் இங்கே வந்து உண்மை அதுவல்ல அப்படிங்கிறத அன்றைய காலகட்டத்தில் காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போதே பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்து சொல்கிறார். எல்லாமே அகிம்சையில் தான் சாதிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் மிகப்பெரிய ஒரு ஏமாற்று, எல்லாமே அகிம்சையில் சாதிக்கப்படவில்லை அப்படிங்கிறத நாடாளுமன்றத்தில் பேசுகிறாரு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள். அவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் அகிம்சையை பற்றி பேசிட்டு அதன் பிறகு தேசபக்தியை பற்றி பேசுகிறார். நாடாளுமன்றத்தில் அவருடைய உரையில் இருக்குது. இந்தியாவிலையும் சரி உலக அளவிலும் சரி இரண்டு கட்சிகள் இருக்கும். ஒன்று வலதுசாரி, இன்னொன்று இடதுசாரி. இந்த இரண்டு கட்சிகள் கொள்கை ரீதியாக மாறுபட்ட கருத்துக்களை கொண்டிருந்தாலும் தேசபக்தி, தேசபக்தர்கள், தேசத்தின் நாட்டின் நலனில் வந்து அவர்கள் வந்து ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. அப்படி தான் இந்த தேசபக்தர்கள் பலரும் கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை கொண்டவர்களாக இருந்தாலும் அவர்கள் பகவத்கீதையை கையில் வைத்துக்கொண்டு தூக்குமேடை ஏறி இருக்கிறார்கள், உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த தேசத்திற்காக பயங்கரவாத செயல்களையும் போராட்டங்களையும் செய்து தன் இன்னுயிர்களை நீத்திருக்கிறார்கள். ஆனால் அகிம்சையை கொண்டு அவர்கள் காந்தியவாதிகளாகவோ அவர்கள் காந்தியை பின்பற்றுபவர்களாகவோ இல்லாத ஒரே காரணத்தினால் அவர்கள் தேச பக்தர்களாகவும் இந்த தேச சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு கொடுக்கக்கூடிய இடம் அவர்களுக்கு கொடுக்கப்படவில்லை அப்படிங்கிறத பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் தனது நாடாளுமன்ற உரையில பதிவு பண்ணியிருக்கிறார். சிந்திச்சு பாருங்க, இன்னைக்கு காந்தியவாதிகள், காந்தியை பின்பற்றக்கூடியவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய அதே அந்த சுதந்திர போராட்ட வீரர்கள் கொடுக்கப்படக்கூடிய அதே மதிப்பு இன்னைக்கு எத்தனையோ பேர் சிறையில் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸை பின்பற்றி எத்தனையோ மாவீரர்களுக்கு கொடுக்கப்படவில்லை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதே ராமநாதபுரத்தில் பரமக்குடியில் பார்த்தீங்கன்னா நம்ம ராமுதேவர் நேதாஜி அவர்களோட ஒற்றர் பிரிவில் இருந்தார். இன்னைக்கு அவர் யாருன்னே தெரியாது, யாருக்குமே தெரியாது. ஸோ இந்த தேசம் வந்து நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களுடைய பின்பற்றுபவர்களும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களை பின்பற்றுபவர்களையுமே ஒரு இரண்டாம் பட்சமாக தான் அவர்கள் பார்க்கிறார்கள் அப்படிங்கிறத பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அன்னைக்கே நாடாளுமன்றத்தில் பதிவு பண்ணியிருக்கார். அப்படி இருக்கும்போது இன்றைக்குமே பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய கோரிக்கை இன்றளவும் நிறைவேற்றப்படவில்லை. இந்த தேசபக்தர்களோட இந்த தேவர் ஜெயந்தி விழாவில் நாம் அனைவரும் உறுதி ஏற்போம். நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களை பின்பற்றிய பல தியாகிகள், பல தேசபக்தர்கள் அனைவருக்குமே மீண்டும் இந்த இந்திய சுதந்திர போராட்டத்தில் அவர்களுடைய தியாகங்கள் போற்றப்பட வேண்டும். அதற்கான வழிமுறைகளை தொடர்ந்து நாம் சிந்திக்க வேண்டும். தேவர் அவர்களுடைய சிந்தனையும் அவர்களுடைய நோக்கமும் அவர் நினைத்த அந்த தேசமும் உருவாக நாம் பாடுபடுவோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
தென்பாண்டி நாட்டினிலே.